அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம்.
இந்த என் மனசில் நீண்ட நாளாக ஓடிக்கொண்டிருந்த ஒரு கேள்வி உண்டு.
சரி.
எப்படின்னா, அதாவது அல்லாஹ் தாலா எங்களை மனுஷனை படைக்கும் போது, அதை மனுஷனை படைக்கிற போது இல்லை, அதாவது குழந்தையா, அதாவது மனுஷன் பிறக்கும் போது அவனோட சேர்த்து அல்லாஹ் தாலா ஜின்களை ஜின்னோட ஜின்னா சைத்தான் சைத்தானோட சாட்டி விட்டுறான், அப்படித்தானே?
ஓ ஓ
அப்போ அந்த சைத்தான் நாங்கள் மரணித்த பிறகு சைத்தானுக்கு என்ன நடக்குது? அவனும் சேர்ந்து எங்களோட மரணிக்கிறானா, இல்லாட்டி அவன்கிட்ட செய்தி என்னன்னு கேட்குற ஒரே கேள்வி. அதுவும் அடுத்து அல்லாஹ் தாலா இப்போ எங்களோட மனிதனோட சேர்த்து மனிதனை ஜின்னையும் சேர்த்து தான் நல்லா எங்களை வணங்குறதுக்காக அவனை வணங்குறதுக்கு படைச்சிருக்கான்.
ஓ
இந்த ஜின்னன்ற பிரிவு ஆரம்பத்தில் அல்லாஹ் படைச்ச அதே எண்ணிக்கையா, இல்லாட்டி அவங்களுக்கும் எங்களை மாதிரி மரணம் என்று ஒன்று இருக்கிறதா? அது சம்பந்தமான ஒரு விளக்கம் ஒன்று தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சரி. அதாவது அவர் என்ன கேட்கிறாருண்டா, ஒவ்வொருத்தரும் பிறக்கும் போது ஒரு ஜின் சாட்டப்படுகிறது. அந்த ஜின் ஒருவர் மரணித்த பிறகு அந்த ஜின்னுடைய நிலை என்ன? அவருடைய டியூட்டி முடிஞ்சு அவர் வேற வேலைக்கு போயிடுவாரா, அல்லது அவருடைய அந்த மரணம் நிகழ்ந்து அவரும் மரணித்து விடுவாரா? தொடர்ச்சியாக ஒருத்தருக்கு சாட்டப்படுற அந்த ஜின்னுடைய அடுத்த கட்ட நிலை என்னன்றதும், ஜின்களுக்கு மரணம் ஏற்படுமா இல்லையா, அவர்களுடைய நிலை என்னன்னு கேட்கிறார். ஒரு அடிப்படையை விளங்கி கொள்ளணும். மனிதர்களை படைக்கிற நேரத்தில் அல்லாஹ் தாலா இந்த இப்லீஸ் என்றவனை அதற்கு முன்பதாகவே அல்லாஹ் படைச்சிருந்தான். ஏன்னா சில செய்திகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தாலா படைச்சி அந்த வடிவமைச்சு வச்சிருக்கிற நேரத்தில் உயிர் ஊதுறதுக்கு முன்பதாகவே இப்லீஸ் சைத்தானுடைய தந்தையான இப்லீஸ் அவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த வடிவத்தை பார்த்து, பல ஓட்டைகள் இருக்குமே, கண் இருக்கிற இடத்துல ஓட்டை இருக்கும், மூக்கு இருக்கிற இடத்துல ஓட்டை இருக்கும், காது இருக்கிற இடத்துல ஓட்டை இருக்கும், இது எல்லாத்தையும் பார்த்து ஓ ரொம்ப ஓட்டைகள் நிறைந்த ஒருவனை தான் இறைவன் படைக்க போறான் போல அப்படின்னு சொன்னதாக சில செய்திகள் எல்லாம் வருது. அப்ப இதிலிருந்து ஆரம்பத்திலேயே மனிதனை படைப்பதற்கு முன்பதாகவே அல்லாஹ் வந்து ஜின் இனத்தை சேர்ந்த சைத்தான் இனத்தில் இப்லீஸை படைச்சிட்டான். ஆரம்பத்திலிருந்து இருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்படுகிறார்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுகிறார்கள். பிறகு இருவரும் சொர்க்கத்தில் குடியேற்றம் செய்யப்படுகிறார்கள். சொர்க்கத்தில் குடியேற்றம் படுவதற்கு முன்பதாகவே ரெண்டு பேருக்கு மத்தியில், மலக்குமார்களுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் மத்தியில் ஒரு கருத்து வேற்றுமை ஒன்று ஏற்பட்டு ஒரு போட்டி நடக்குது. அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பொருட்களுடைய பேரெல்லாம் கற்றுக் கொடுக்குறான். வ அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, எல்லா பொருட்களுடைய பேரை கற்றுக் கொடுக்குறான். இதெல்லாம் நடக்குது. அப்போ வானவர்கள் அதை சொல்ல மறுக்கிறாங்க. பிறகு அல்லாஹ் தாலா சுஜூத் செய்ய சொல்கிறான், பணிய சொல்கிறான். இப்லீஸை தவிர மற்ற எல்லாரும் பணிஞ்சாங்கன்ட்டு வருது. அந்த இடத்துல இருந்து தான் முரண்பாடு ஆரம்பிக்குது. ஜின்னினத்தை சேர்ந்த இப்லீஸ் என்பவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பணிய மறுத்த காரணத்தினால வழிகட்டு போறான்.
பிறகுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்துக்குள்ள நுழைக்கப்படுறாங்க. இவன் வழி கெடுக்கிறதுக்காக போறான். இந்த இப்லீஸ் அல்லாவிடத்தில் கேட்ட ஒரு சபதம் என்னன்னு சொன்னா, அன்விர்னி இலா யௌமி யுபஅசூன், இறைவா நீ மக்களை மீண்டும் எழுப்பும் நாள் வரைக்கும் எனக்கு அவகாசம் அளிக்க வேண்டும், எனக்கு டைம் தரணும், எனக்கு நேர காலம் வேணும். இப்லீஸ் அல்லாஹ் மௌத்தாக்கி விட்டான்டா அவன் வேலைக்கு அவன் நேர காலம் கேட்டது கேள்விக்குறியாகும். அதனால அவன் கேட்கிறான், எனக்கு நேரம் தான், டைம் தான். அல்லாஹ் தாலா இன்னக மினல் முந்தரீன், நீ அவகாசம் வழங்கப்பட்டவர்களில் ஒருவன். அப்போ உன் இனத்துக்கே என்ன செய்றேன், சாகா வரம் கொடுக்கிறேன். இப்லீஸும் அவனுடைய சந்ததிகளும் தான் சைத்தான். மனுஷனுக்கு சுஜூத் செய்யணும் பணியணும் என்ற கட்டளையை மீறின உடனேயே அபா வஸ்தக்பர வக்கான மினல் காஃபிரின், அவன் பெரும் மறுத்தான், பெருமை அடித்தான், காஃபிரானான். அல்லாஹ் சொல்கிறான், அந்த காஃபிரான நேரத்திலேயே அவன் பெருமைப்பட்டு அல்லாஹ் கிட்ட அவகாசம் கேட்கிறான், என்னைய நீ இப்ப வழி கெடுத்துட்டாய், நான் இப்ப நல்லவனாக போறதில்லை, அப்ப நான் கியாமத் நாள் வரைக்கும் மனிதர்களை வழி கெடுக்கணும், எனக்கு அவகாசம் தாண்டி கேட்க அல்லாஹ் அவகாசம் கொடுத்துட்டான். இப்போ அவங்களை மௌத்தாக்கினா அவன் சபதம் நிறைவேறுமா, அல்லாட வாக்குறுதி நிறைவேறுமா? இப்லீஸுக்கும் அவனுடைய சந்ததிகளுக்கும் கியாமத் நாளில்தான் முடிவு கட்டப்படும். பிறகு மீண்டும் மறுமையிலே விசாரணைக்காக எழுப்பப்படுவார்கள். அதற்கு பிறகு எல்லா ஆக்களையும் இப்லீஸும் அவனுடைய சந்ததிகளையும், யாரெல்லாம் மனிதர்கள் அவனை பின்தொடர்ந்தாங்களோ அவங்களையும், யாரெல்லாம் சிலைகளாக வழிபட்டார்களோ அந்த சிலைகளையும், இணைகளாக வழிபட்டார்களோ அந்த இணைகளும் அனைவரும் நரகத்திலே போட்டு நிரப்பப்படுவார்கள். ல அம்லஹன்ன ஜஹன்னம, நான் நரகத்தை போட்டு நிரப்புவேன் மனிதர்களையும் ஜின்களையும் கொண்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப அவங்க எல்லாம் நரகத்துக்கு போவாங்க. அதுதான் அவங்களோட வேதனைக்குரிய அந்த இடமா மாறுது. அப்ப அவங்களுக்கு மவுத்துன்றது இல்லை. மவுத்து இல்லைண்டா அவங்களோட வேலை என்ன? நல்ல வேலை செய்யறதா? இல்லை, கெட்ட வேலை. அல்லதி யுவஸ்விசு ஃபி சுதூரின் நாஸ், மனிதர்களுடைய உள்ளத்துல வசுவாஸ் ஏற்படுத்துறது, கெட்ட எண்ணம் ஏற்படுத்துறது சைத்தாண்ட வேலை. அதே மாதிரி அந்த இப்லீஸ் ஆரம்பத்துல அல்லாஹ் கிட்ட வரம் கேட்கும் பொழுது, அவகாசம் கேட்கும் பொழுது, வல ஆமுரன்னஹும், நான் அவர்களுக்கு கட்டளையிடுவேன். வல உமன்னி அன்னஹும், நான் அவர்களுக்கு ஆசை வார்த்தை சொல்லுவேன். வல ஆமுரன்னஹும், அவர்களுக்கு நான் கட்டளையிடுவேன். ஐ யுபத்தி கண்ண ஆதானல் அன்ஆமி, கால்நடைகளுடைய காதுகளை அறுக்க வேண்டும் என்று நான் கட்டளையிடுவேன். வல யுகையிரன்ன ஹல்கல்லா, அல்லாஹ்வுடைய படைப்பிலே மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று நான் அவர்களுக்கு கட்டளையிடுவேன். இப்படி ஆசை வார்த்தையும் தீய எண்ணங்களையும் கட்டளைகளாக மனசுக்குள்ள கொடுத்து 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 மனுஷனை வழி கெடுக்கிற வேலை அவங்களோட வேலைன்றதுனால ஒரு கரீன், ஜின் இனத்தை சேர்ந்தவன்ல ஒரு கரீன், கரீன் என்ற ஃப்ரெண்ட், ஒரு ஃப்ரெண்ட் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், மனுஷனுக்கு சாட்டுவான்.
அந்த மனுஷனை வழி கெடுக்கிறதுக்குரிய கட்டளையை கொடுக்கறது தான் அவன் வேலை. அவன் மௌத்தா போன பிறகு வேற ஏதாவது பிரச்சனையை பண்றதுக்கு போயிடுவான். இன்னொரு குழந்தைக்கு அவன் சாட்டப்படலாம். ஒரு ஜின் ஒரு மனுஷனுக்கு மட்டும்தான் சாட்டப்படும், வேற குழந்தைகளுக்கே சாட்டப்பட மாட்டாதுன்னு இல்லை. அவன் வேற டியூட்டியை செய்யலாம். அல்லது இப்லீஸ் தன்னுடைய பரிவாரங்களுடன் கடலிலே தன்னுடைய அரிசை வைத்திருக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. இப்லீஸுக்கு ஒரு சிம்மாசனம் இருக்கும், கடல்ல தான் இருக்கும். ஆனா கடல் பயணம் போறவங்களுக்கு அது விளங்காது. ஏன்னா அவங்க மறைவான உலகத்தில் இருக்கிறாங்க. திரையுள்ள ஒரு உலகம், கண்ணுக்கு புலப்படாத ஒரு உலகம். ஆனால் இப்லீஸுடைய அரிசை அவன் எங்க வச்சிருக்கிறான்? கடல்ல வச்சிருக்கிறான். அவன் பரிவாரங்களை வச்சு ஆக்களை அனுப்பி கொண்டே இருப்பான். தரைக்கு போ, கொழப்பு கொழப்பு, ஆக்களை கொழப்பு. எவனெல்லாம் வழிகெடுக்க முடியுமோ அவனெல்லாம் வழிகெடு. அந்த வேலையில ஒரு ஜாயிண்ட் ஆகுவான், ஊதியம் பார்ப்பான், வேலை செய்வான். அதனால அவர்களுடைய பணி ஓயாது, நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறான்னு அல்லாஹ் சொல்றான். அவனும் அவனுடைய சந்ததிகளும் உங்களை கூர்ந்து கவனித்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் அவர்களை பார்க்காவிட்டாலும் அவர்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை வழி கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா வழி கெடுத்துட்டு தான் வேலையை பார்ப்பாங்க. அதனால் அவங்க டியூட்டில இருந்து ஓய போறதில்லை. நாங்கள் தான் எங்களோட டியூட்டியை சரியா செய்யறதில்லை. அல்லாஹ்வை வணங்கி, அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தி, அல்லாஹ்க்கு சுஜூத் செய்து, அல்லாஹ்வோட மார்க்கத்தை பிரச்சாரம் செஞ்சு, அல்லாஹ் சொன்னபடி வாழணும் என்ற ஒரு வாழ்க்கை நமக்கு அல்லாஹ் கட்டளை போட்டு இருக்கிறானே, அதுல தான் நாங்க தோய்வடைஞ்சிருக்கிறோம். இப்லீஸும் அவனுடைய சந்ததிகளும் அவங்களோட டியூட்டியில கிளியரா வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. எனவே அவங்களோட மரணம் என்பது கியாமத் நாளில் தான். அந்த கியாமத் நாளுக்கு பிறகு அவர்கள் அழிக்கப்படுவார்கள். மீண்டும் விசாரணை நடத்தப்பட்டு நரகத்திலே அவர்கள் நுழைவிக்கப்படுவார்கள். என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். தான் அவங்களோட விஷயம்.